ஒரு விவசாயம் செய்கிறவங்களை எப்படி நீங்கள் தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்வீங்க? எங்களை நாங்கள் விவசாயம் செஞ்சு இந்த நாட்டுக்கே வந்து நாங்கள் சோறு போடுறோம். அப்படி இருக்கும் போது எங்களோட வேர்வை துளி, எங்களோட உழைப்பு மட்டும் தேவை. ஆனால் நாங்கள் தேவையில்லை, எங்களை வந்து சப்ரஸ் பண்ணியே இருக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? இடம்ன்றது நம் ஒரு கிராமத்தில் நடக்கிற விஷயம், பொதுத்தளத்தில் நடக்கிற விஷயத்த அவங்க எடுத்து காமிக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒரு படமாக பார்க்கணும், அந்த விஷயத்தை நம்ம அறிஞ்சிக்கணும். ஆனால் முடிவெடுக்க வேண்டிய விஷயம் நம்ம அதை அந்த வந்து தப்பான அந்த மாதிரி நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அதை எப்படி திருத்திக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். அவங்க படம்லாம் நான் பார்த்துருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்கும். அதை வந்து படமாக பார்த்து அதுக்கான ஸ்டெப்ஸை மட்டும் நம்ம கரெக்டாக தாட் ப்ராசஸ் கொண்டு போனோம்னா நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு பிடித்த இயக்குனர்கள், பிடித்த படம் இவங்க இயக்குனத்தில் ஏதாவது?
கர்ணன் பிடிக்கும். ஆமாம், அவங்க தான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. ஸோ மூத்த அரசியல்வாதி, ரொம்ப பிடிக்கும். அவரோட அப்பா நிறைய சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்பா அவங்க கட்சியில் தான் ஃபஸ்ட்டு இளைஞரணியாக இருந்தாங்க. ஸோ அந்த பாதையிலேருந்து வந்தனால என்றைக்குமே மதிப்பும் மரியாதையும் எப்பவுமே இருக்குது.
பிரதமர் மோடி அவர்கள்.
ஆமாம், அவங்கள அவங்கள அவங்க தான் எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணையை கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு என்றைக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அண்டு பிஜேபி சார்பாக தான் அப்பா தென்காசியில் நின்னாங்க. ஸோ அதுக்கு எப்போவுமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், கண்டிப்பாக சப்போர்ட் இருக்குது. அரசியல் வந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம போய் நிற்கணும் அதுக்காண்டி.
The Times of India Samayam proudly presents Thalaivi She Leads Edition one. Presenting partner Shakti Hospitals, D N C Chits Private Limited, powered by Sri Jyoti Jewellery, Associate Partner Shankar I A S Academy, Venue partner Women's Christian College, Chennai. Radio partner Radio Mirchi, It's Hot. Energy partner Akshaya Kalpa Organics, Entertainment partner Paadarivom Padiparivom, Hospitality partner Arabian Garden Seafood Restaurant, and food partner Namma Veedu Vasantha Bhavan.
அப்பா, அம்மா, நீங்கள், பசங்க ரெண்டு பேர் எல்லாருமே ஒரு அரசியல் குடும்பமாகவே இருக்கீங்க. இப்போ சின்ன வயசுலேருந்து அப்பா வந்து சிறை போராட்டம் அப்படின்னு போயிடுவாங்க. நீங்கள் உங்கள் சின்ன வயசை முதல்ல எப்படி மேம் கழிச்சிங்க?
ஒரு கடறு முன்னான பாதை தான் அரசியல்ன்றது. அப்பாவை சின்ன எல்லாருக்குமே அப்பா ஒரு ஹீரோ. அண்ட் அம்மாவும் அந்த காலத்தில் இருக்கும் போது ரெண்டு பேருமே ஒரு இன்ஸ்பைரிங்கான பர்சன்ஸ் தான். ஸோ அவங்கள பார்த்து வளர்ந்த போது அவங்க கூட நிறைய பிரச்சாரத்துக்கெலாம் நான் போயிருக்கேன். சின்ன வயசுலேருந்தே நிறையா தேர்தல் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் போது ஒரு ஒரு கிராமத்துலேயும் உங்கள் அப்பா இதை செஞ்சாங்க, அதனால தான் நாங்கள் இப்படி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இந்த அரசியல் பாதையை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பெண்ணாக இருக்கும் போது கல்வி வந்து ரொம்ப ஒரு முக்கியம், ஒரு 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 உறுதுணையாக இருக்க வேண்டிய விஷயம். அதனால தான் நான் மருத்துவம் படித்தேன். மருத்துவம் வந்து அரசியலும் ஒரு மருத்துவம் மாதிரி தான். நம்ம வந்து மக்களுக்காண்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம ட்ரீட் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் ரொம்ப பெருமையாக இருக்குது.
அப்பா அப்போ அப்போ சிறைக்கெல்லாம் போயிடுவார். நீங்கள் என்ன மேம் வீட்டில் வந்து என்னடா எப்பவுமே அப்பா வந்து நம்ம கூட இருக்க மாட்டுறாரு, டக்கு டக்குன்னு அரசியல் வேலைக்கு போயிடுறாரு அப்படின்லாம் யோசிச்சதுண்டா?
இல்லை, அதுக்கு உறுதுணையாக அம்மா இருக்கும் போது அந்த கவலை எங்களுக்கு எதுவும் வர, அப்பா நல்ல விஷயத்துக்கு தானே போகிறாங்க, மக்களுக்காண்டி போனாங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. அது அந்த ஃபீல் பண்ண வைக்காத அளவுக்கு எங்களை வச்சுருக்கிறது எங்கள் அம்மா தான். ஸோ அவங்களுக்கு பெரிய பெரிய thanks.
இங்கே பல பேருக்கு தெரியுமான்னு தெரில, நீங்கள் ஒரு டாக்டர், ரேடியாலஜிஸ்ட். பல பேர் வந்து நல்லா படிச்சுட்டு ஒரு வெல் செட்டில்ட் ஆகிட்டு ஒரு வயசுக்கு அப்புறமா அரசியலுக்கு வருவாங்க. நீங்கள் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துட்டீங்களே.
ஆமாம், அதான் அப்பாவை பார்த்து வளர்ந்தனால ஏன் லேட்டாக போகணும் இப்போத்துலேருந்தே நம்ம வந்து அந்த அரசு, ஏன்னா நாங்கள் இப் இப்போ வந்து ஃப்ரெஷ் நியூ நியூ டு அரசியல் தான். ஸோ நாங்கள் வந்து இப்போத்துலேருந்தே கற்றுக்கிட்டா தான் மற்றவங்க மாதிரி நம்மளும் மக்களுக்காண்டி ஏதாவது செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ஓகே மேம், இப்போ என்னென்னா இங்கே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க இந்த இடஒதுக்கீடு அப்படின்னு. நம்ம உங்களோட அரசியல் கட்சியில் கூட அது ஒரு முக்கிய இடமாக இருக்குது. நீங்கள் உங்கள் கொள்கை சார்ந்தும் சரி, இல்லை இங்கே ஒரு கான்ட்ரவர்ஷியலான அடிக்கடி பேசப்பட்டுக்கிட்டே ஒரு ஒரு டாபிக் இடஒதுக்கீடு. இந்த மக்கள் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட புரிதலில் இடஒதுக்கீடு அப்படின்னா எப்படி இருக்கணும் மேம்?
எங்களை ஏன் தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்ற ஒரு குறுகிய வட்டத்தில் வந்து எங்களை அடக்குறீங்க? நாங்கள் வந்து எஸ்சியே கிடையாது, நாங்கள் வந்து ஒரு வேளாண் குடியினர். எங்களை வந்து நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் தான் இதில் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்களோ ஒடுக்கப்பட்டவங்க கிடையாது. அப்படி இருக்கும் போது ஒரு விவசாயம் செய்கிறவங்களை எப்படி நீங்கள் தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்வீங்க? எங்களை நாங்கள் விவசாயம் செஞ்சு இந்த நாட்டுக்கே வந்து நாங்கள் சோறு போடுறோம். அப்படி இருக்கும் போது எங்களோட வேர்வை துளி, எங்களோட உழைப்பு மட்டும் தேவை, ஆனால் நாங்கள் தேவையில்லை, எங்களை வந்து சப்ரஸ் பண்ணியே இருக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? அதனால நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்க கிடையாது. அதனால தான் நாங்கள் பட்டியல் விட்டு வெளியே வந்து நாங்களும் சரிசமமாக ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றனால தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம்.
ஓகே மேம், இந்த ஜென்ரலாக இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? இப்போ பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடுலாம் கேட்டுட்டு இருப்பாங்க சில பேர், அது சில பேர் எதிர்க்கிறாங்க, அது ஒரு கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது.
ஆமாம் த
மொத்தமாக இடஒதுக்கீடு அப்படின்றத குறித்து நிவேதாவினுடைய புரிதல் எப்படி?
ஆமாம், இடஒதுக்கீடு வந்து எல்லாருக்குமே தரப்பட்டிருக்கு, எஸ்சிக்கு மட்டும் கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து ப்ராப்பராக என்னென்ன கொடுக்கணுமோ மக்களுக்கு அதை ச கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அரசனோட கடமை. அதை தான் நாங்கள் வந்து வலியுறுத்தி கேட்குறோம்.
ஓகே, உங்களோடது அதாவது அதிகாரத்துக்கு நாங்கள் போகணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் கண்டிப்பாக இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அப்படியும் சொல்லலாம், பட் எல்லாருக்கும் சமமாக இருக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சரி, ஓகே. ஒரு கேள்வி மேம், இத்தனை வருஷமாக அப்பா வந்து அரசியலில் இருக்கார், நீங்களும் பல போராட்டங்கள் பல களப்பணி செஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனால் மக்கள் வந்து நம்மளை அங்கீகரிக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு கோபமோ ஒரு வருத்தமோ மக்கள் மேலே உங்களுக்கு இருக்குதா?
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த அங்கீகரிப்பு வந்து ஒரு கிராம கிராமமாக நான் போயிருக்கேன். ஸோ நான் அதை கண் முன்னாடி பார்த்துருக்கேன். தலைவர் இங்கே உட்காந்துருக்காங்க, அப்பா இங்கே வந்திருக்காங்க, எங்கள் வீட்டில் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு அந்த அங்கீகரிப்பு ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ மக்கள் புரிதல் வந்து எப்படி இருக்குன்றதை அவங்கள ஒரு ஓட்டுன்னு அரசியல்னு வரும்போது அது வேறு. ஸோ புரிதல் மக்கள் மேலே கோவம்லாம் என்றைக்குமே எங்களுக்கு வந்தது கிடையாது.
இப்போ கூட தமிழிசை மேம் சொன்னாங்க, அப்பா அரசியல் இருக்கிறதுனால நான் வாரிசு அரசியலை வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் எதிரில் வந்து நம்ம வேற ஒரு பாதையில் செலக்ட் பண்ணும்போது சூஸ் பண்ணி அங்கே உயர்ந்தால் அது ஒரு அங்கீகாரம். இப்போ வந்து நமக்கு வாரிசு அரசியல் அப்படின்னு ஒரு சாயம் இருக்கா? சப்போஸ் அந்த சாயம் இருந்தால் நீங்கள் எப்படி மேம் அதை எதிர்கொள்கிறீங்க?
கிடையாது. வாரிசு அரசியலில் நான் வந்து வந்தோடனே மேலே ஏறி உட்காரலையே, நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் எங்கள் அப்பா அம்மாவோட பாதையை நான் ஃபாலோ பண்ணி என்ன செய்யணும், மக்களுக்காண்டி என்ன செய்யணும் நான் கற்று அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பொசிஷன் அடைவேன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வாரிசு அரசியல்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அண்ட் பே அவங்களோட பட்ட கஷ்டங்கள் நாங்கள் தானே கூட இருந்து பார்த்துருக்கோம். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கும் கூட இருந்து பார்க்குறவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
Well said ma'am. ஆனால் முக்கியமாக இந்த வாரிசு அரசியலில் இல்லை நீங்கள் வர்ற சூழலில் இதெல்லாம் நான் இழந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும் இல்லையா? அது என்னென்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த ஃபேமிலி கெட் டுகெதர்ஸு, அப்பா வந்து ஃபுல்லாக அரசியல் அரசியல்னு இருக்கிறான்னா அம்மாவும் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ஸோ அந்த ஃபேமிலி கனெக்ஷன் கொஞ்சம் கம்மி. பட் எதுலேயுமே குறை வச்சதில்லை. பட் அந்த அது மட்டும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
அதை ஃபேமிலி டைமை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்றீங்க.
ஆமாம்,
உங்கள் வீட்டுக்குள்ளே அப்பா அம்மாலாம் எப்படி மேம் இருப்பாங்க? ஏதாவது மூவிஸ் பார்க்குறது இல்லை என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது போகுமா?
ஆ பார்ப்போம். வீட்டில் அம்மா அவ்வளோ மூவிஸ் பார்க்க மாட்டாங்க, பட் பார்ப்போம்.
நிறைய பேர் கேட்டுருந்தாங்க கொரியன் ட்ராமாலாம் பார்ப்பீங்களான்னு எல்லார்கிட்டையும். நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி இருக்கா?
இல்லை, நான் கொரியன் ட்ராமா பார்க்குறது இல்லை.
சரி, ஓகே மேம். உங்களுக்கும் சில ஃபோட்டோஸ் இருக்குது, எல்லாருமே என்ஜாய் பண்ண மாதிரி நம்ம பார்ப்போம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ப்ளே பண்ண முடியும்? இந்த இயக்குனர்களுக்கு நிறைய விமர்சனங்களும் இருக்குது, நிறைய ஆதரவுகளும் இருக்குது.
மாரிஸ். ஆமாம்.
நீங்கள் இவங்களை எப்படி மேம் பார்க்குறீங்க?
இல்லை, படம்ன்றது நம் ஒரு கிராமத்தில் நடக்கிற விஷயம், பொதுத்தளத்தில் நடக்கிற விஷயத்த அவங்க எடுத்து காமிக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஒரு படமாக பார்க்கணும், அந்த விஷயத்தை நம்ம அறிஞ்சிக்கணும். ஆனால் முடிவெடுக்க வேண்டிய விஷயம் நம்ம அதை அந்த வந்து தப்பான அந்த மாதிரி நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அதை எப்படி திருத்திக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க படம்லாம் நான் பார்த்துருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்கும். அதை வந்து படமாக பார்த்து அதுக்கான ஸ்டெப்ஸை மட்டும் நம்ம கரெக்டாக தாட் ப்ராசஸ் கொண்டு போனோம்னா நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு பிடித்த இயக்குனர்களில் பிடித்த படம் இவங்க இயக்குனத்தில் ஏதாவது?
கர்ணன் பிடிக்கும்.
செகண்ட் ஃபோட்டோ ராமதாஸ் அவர்கள் பற்றி உங்களோட கருத்து.
ஆமாம், அவங்க தான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. ஸோ மூத்த அரசியல்வாதி, ரொம்ப பிடிக்கும். அவரோட அப்பா நிறைய சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்பா அவங்க கட்சியில் தான் ஃபஸ்ட்டு இளைஞரணியாக இருந்தாங்க. ஸோ அந்த பாதையிலேருந்து வந்தனால என்றைக்குமே மதிப்பும் மரியாதையும் எப்பவுமே இருக்கும்.
பிரதமர் மோடி அவர்கள்.
ஆமாம், அவங்கள அவங்கள அவங்க தான் எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணையை கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு என்றைக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அண்டு பிஜேபி சார்பாக தான் அப்பா தென்காசியில் நின்னாங்க. ஸோ அதுக்கு எப்போவுமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், கண்டிப்பாக சப்போர்ட் இருக்குது.
மேம், இத்தனை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருக்குமே பொதுவாக வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை நீங்கள் கொடுக்கணும், இல்லை இதுதான் அரசியலுக்கான வழி அப்படின்னு நீங்கள் எதை மேம் காட்டுவீங்க?
அரசியல் வந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம போய் நிற்கணும். அதுக்காண்டி யாராவது ஒருத்தர் பண்ணிப்பாங்க, நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் நம்ம போய் முன்னிறுத்தி அதை நடத்தணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுதான் முதல் அடி அடித்தளமே அரசியலுக்கு. நம்ம வந்து குரல் கொடுக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு தைரியமாக குரல் கொடுக்கணும்.
ஓகே மேம், ஸ்டூடெண்ட்ஸ் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கறதுக்கு காத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது கேள்வி கேட்கறதுக்கு?
Good afternoon, ma'am. My name is Darshini. I'm from P G Department of English.
Good afternoon.
நம்ம லைஃப்பில் ஒன் வே ஆர் அனதர் நம்ம யாருனாலும் இன்ஸ்பயர் ஆயிருப்போம். அந்த மாதிரி அரசியலில் உங்களோட இன்ஸ்பிரேஷன் யார் மேம்?
அப்பா, அம்மா அண்டு Jayalalithaa அம்மாவை சொல்லுவேன். Because அவங்களோட ஆளுமை அண்ட் அவங்களோட கரிஸ்மா எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவங்க தி வே ஷி அந்த அரசியல் பாதையவே ரொம்ப அழகாக கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ஹலோ மேம், ஃபேமிலியாக பாலிட்டிக்ஸில் இருக்கீங்க. ஸோ உங்களோட பர்சனல் ஆம்பிஷன் என்ன மேம்? ஸோ நீங்கள் ஃபேமிலியாக லைக் அவங்க பே பண்ணுற பாத்தில் நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னீங்க. ஸோ பட் உங்கள் பர்சனலான ஆம்பிஷன் என்னது மேம்?
பர்சனலாகவும் அரசியல் தான். And being a medical profession, I know the pains more. So இன்னும் டீப்பாக நான் வந்து மக்களோட கனெக்ட் ஆவேன்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக நான் மக்களுக்காண்டி ஏதாவது செய்யணும்னு தான் நினைக்கிறேன்.
The Times of India Samayam proudly presents Thalaivi She Leads Edition one. Presenting partner Shakti Hospitals, D N C Chits Private Limited, powered by Sri Jyoti Jewellery, Associate Partner Shankar I A S Academy, Venue partner Women's Christian College, Chennai. Radio partner Radio Mirchi, It's Hot. Energy partner Akshaya Kalpa Organics, Entertainment partner Paadarivom Padiparivom, Hospitality partner Arabian Garden Seafood Restaurant, and food partner Namma Veedu Vasantha Bhavan.